بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹ்வுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபின்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் உபதேசங்களை கேட்கக்கூடிய அனைத்து நபர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத்து பொருந்திய இந்த ஜும்ஆவுடைய பேரருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி பலா முசீபத்துக்கள் ஆபத்துக்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தையும் இறைவன் பாதுகாத்துடுவானாக என்ற துஆவோடு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முஹர்ரம் ஒன்று புனிதமிகு புத்தாண்டுடைய நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆரம்பமாக இஸ்லாமியனுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சில செய்திகளை இங்கே நாம் நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா சில மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சாதனைகளை ஏற்படுத்தி வைத்திருப்பார். சில மனிதர்களுடைய பிறப்பு மிகப்பெரிய ஒரு சாதனைக்குரியதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பார். சில மனிதர்களுடைய இறப்பு அதுவும் சில நேரங்களில் சாதனைக்குள்ளதாக ஆக்கி வைத்திருப்பார்.
இந்த ரெண்டுக்கும் மத்தியில் சில நபர்களுடைய வாழ்க்கையில் இக்கட்டான சமயத்தில் அவர்கள் செய்த சாதனைகள் ஏராளம் ஏராளம் என்பதாக இறைவன் அமைத்து வைத்திருப்பான். அந்த வரிசையிலே பார்க்கிற பொழுது சில மனிதர்களுடைய பிறப்பு, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களுடைய பிறப்பை குறித்து குர்ஆன் நெடுகிலும் பல இடங்களில் பார்க்க முடியும். ஃபிரௌன் பல்லாயிரம் குழந்தைகளை கொன்று குவித்த அந்த நேரத்தில் தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் பிறக்கிறார்கள். பல குழந்தைகள் கொல்லப்பட்ட அந்த தருணத்தில் மூசா நபி கொல்லப்படாமல் என்பது மாத்திரமல்ல, எவன் கொலை செய்வதற்கு சதிகளை செய்து அவன் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறானோ அத்தகைய மாபெரும் ஒரு பாதகனுடைய கோட்டையிலே, ஃபிரௌனுடைய அரசாங்கத்தினுடைய கோட்டையிலே அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களை பாதுகாப்பாக அல்லாஹ் வளரச் செய்வது மிகப்பெரிய ஒரு சாதனை. சில பேர்களுடைய பிறப்பே அப்படிப்பட்ட சில சாதனைகளாக அமைகிறது. சில நேரங்கள்ல சில பெண்மணிகள் பயணத்தில் இருக்கிற பொழுது, குறிப்பாக பிளேட் போன்ற விமான பக நேரத்திலே அவர்கள் பயணம் செய்து செய்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை பிறந்துவிடும் சில பெண்மணிகளுக்கு. அதை கண்டு சிலர்கள் பெரும் சாதனைகளாக சில நாடுகளில் இப்படியும் சில அறிவிப்புகள் உண்டு. அந்த குழந்தை எப்போவெல்லாம் இந்த நாட்டுக்கு வருகிறதோ அப்போவெல்லாம் அவர்களுக்கு ஃப்ரீ விசா இல்லை என்ற சில அறிவிப்புகளும் சில நாடுகளில் ஏற்பாடு செய்திருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது இது உலக ரீதியான சில சாதனைகளை பார்க்க முடியும். வேறு சிலர்கள் பிறப்பிலே சாதனை படைத்தவர்கள் சிலர்கள். சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்னதாக ஒரு ஸ்கூலுடைய வேனு ஒரு ஆற்றிலே உள்ள விழுந்து விடுகிறது. பல குழந்தைகள் உயிருக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அந்த வாகனத்திலே பயணித்த ஒரு டீச்சர், ஒரு பெண்மணி சில குழந்தைகளை அவர்கள் பாதுகாத்து அவர்கள் உயிரை விட்ட செய்திகளை பார்க்க முடியும். சில நபர்களுடைய இறப்பும் சில நேரங்களில் சாதனைகளாக அமைந்து விடுகிறது. சஹாபாக்களுடைய வரலாற்றிலே பார்க்கிற பொழுது நம்மெல்லாம் கேள்விப்பட்டதுதான். ஒரு யுத்த களத்திலே ஒரு சஹாபி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் தண்ணீருக்காக வேண்டி அவர்கள் சத்தத்தை வெளிப்படுத்துகிற நேரத்தில் தண்ணீர் கொடுக்கப்படுகிற அந்த சமயத்திலும் தனக்கு பக்கத்திலே உள்ளவருக்கு தண்ணீர் தேவை என்பதற்கு தான் குடிக்காமல் உயிர் போகும் நேரத்திலும் இன்ன பிற சஹாபா சஹாபாக்களுக்கு இக்ராம் செய்த வரலாறு அவர்களுடைய இறப்பிலே இதுபோல சாதனைகள் நிகழ்ந்திருக்கிறது. இப்படி சில மனிதர்களுடைய பிறப்பிலேயும் சாதனை படைக்கலாம், சில பேர்களுடைய இறப்பிலேயும் சாதனை படைக்கலாம். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் இக்கட்டான சூழ்நிலையில் சாதனைகள் என்பது அதுவும் இஸ்லாத்திலே உண்டு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களும் சஹாபாக்களும் மக்காவில் இருந்து கிளம்பி மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த ஒரு பயணம் இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மதத்தவருக்கும் சில வருட கணக்கு உண்டு. அந்த அடிப்படையில் இஸ்லாமியனுடைய அடிப்படையில் வருட கணக்கு என்பது ஹிஜ்ரியை முன்வைத்து பார்க்கப்படுகிறது. எந்த அடிப்படையில் ஹிஜ்ரியை முன்வைத்தார்கள், ஹிஜ்ரியினுடைய இந்த ஆண்டினுடைய கணக்கு எந்த அடிப்படையில் உருவானது என்பதை வரலாற்றிலே பார்க்கிற பொழுது, அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அவர் ஒரு நாட்டிற்கு கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களுக்கு, உங்களிடமிருந்து சில கடிதங்கள் எங்களுக்கு வருகிறது, அந்த கடிதத்திலே நீங்கள் குறிப்பிட்ட அந்த டேட் என்பது, தேதி என்பது போடப்படுவதில்லை. அதனால் நீங்கள் உங்களுடைய கடிதத்தை அடைகிற பொழுது எந்த கடிதம் முன்னும் எந்த கடிதம் பின்னும் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. உங்களுடைய உத்தரவு எந்த காலத்திற்கு ஏற்றவாறு என்பது எங்களுக்கு புரியவில்லை. ஆகையால் கடிதத்தில் நமக்கென்று ஒரு தனி காலங்கள் தேதிகள் குறிப்பிடப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த கோரிக்கை ஏற்ற ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசனை மஷூரா செய்யப்படுகிறது. அதில் சில சஹாபாக்கள் இப்படி சொல்லுகிறார், நாம் ரசூலுல்லாஹ் பிறந்த அந்த நாளை முன்வைத்து நம்முடைய வருட பிறப்பை ஆரம்பிக்கலாம் என்று சில சஹாபாக்களுடைய கருத்து. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கே ரஹமத்தாக இருக்கிறார்கள். அந்த ரஹமத்து இந்த உலகத்திற்கு வந்த நாளை முன்னிட்டு, அந்த வருடத்தை முன்னிட்டு நாம் வருட பிறப்பாக நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று சில சஹாபாக்களுடைய கருத்து. வேறு சில சஹாபாக்கள் இல்லை இல்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற வஃபாத்தினுடைய வருடத்தை நாம் ஹிஜ்ரியுடைய ஆண்டாக நாம் கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்று சிலவர்களுடைய கருத்து. இப்படியே ஒருவருக்கொருவருடைய கருத்துக்கள் வருகிற சமயத்தில் ஒரு சஹாபி இப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்கள்.
ஹிஜ்ரியுடைய ஹிஜ்ரத்தினுடைய பயணம் இஸ்லாத்தை ஒரு மேலோங்க செய்த ஒரு பயணம், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே பிரித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயணம் ஹிஜ்ரத்தினுடைய பயணம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி எந்த ஆண்டு வந்தார்களோ அதவே நாம் வருடத்தினுடைய கணக்காக கணக்கிட்டு ஹிஜ்ரியினுடைய ஆண்டாக நாம் அதனுடைய தொடக்கமாக வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து வருகிற பொழுது அனைத்து சஹாபாக்களும் ஏகோபித்த கருத்தில் அதை ஒப்புக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கிருந்து தான் தொடங்குகிறது இந்த ஹிஜ்ரத்தினுடைய ஹிஜ்ரி அப்படிங்கிற அந்த இஸ்லாமியனுடைய வருட புத்தாண்டை அங்கிருந்து தான் ஆரம்பமாகிறது. இந்த ஹிஜ்ரி அப்படிங்கிற குறித்து வருகிற சமயத்தில் முக்கிய சில சஹாபாக்களை இந்த இடத்திலே நினைவு கொள்ள கடமை பெற்றிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்கள் தான் ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டுல தான் ஹிஜ்ரியினுடைய வருடத்தினுடைய தொடக்கமாக ஆரம்பம் செய்கிறது. ஹிஜ்ரி இதெல்லாம் நடந்தது ஹிஜ்ரியினுடைய பதினேழு பதினேழுல தான் ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த வருடத்தை கணக்கிட்டு அதில் முதல் வருடமாக அவர்கள் அதிலிருந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்படுகிறது. எனவே இதுபோல ஒரு முக்கிய விஷயத்தை ஏற்பாடு செய்தவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் எந்த காலத்திலையும் மறக்க முடியாது இஸ்லாத்திலே. சில நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய சில கருத்துக்களுக்கு ஏற்றாற்போல் அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விடுவான். குர்ஆனிலே பார்க்க முடியும். காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களிடத்திலே ஒரு கருத்தை வைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நாம் தவாஃப் செய்து கொண்டிருக்கிற இந்த இடத்தில் மகாமே இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களுடைய அதனுடைய அடையாளமாக இருக்கிற அந்த இடத்தில் தொழக்கூடிய ஒரு ரெண்டு ரக்காயத்து தொழுதால் நன்றாக இருக்குமே என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிற பொழுது சில நேர பொழுதில் அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களுடைய அந்த மகாமை தொழக்கூடிய இடமாக நபியை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குகிறது. இது மாதிரி நிறைய செய்திகள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களுடைய ஆலோசனைக்கு இணங்க அல்லாஹ் சட்டத்தை விதித்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அந்த வரிசையிலே அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களையும் மறக்க முடியாது இந்த ஹிஜ்ரத்தினுடைய ஹிஜ்ரி அப்படிங்கிற இந்த வருடத்தினுடைய கணக்கில். காரணம், முதன் முதலாக அவர்கள்தான் இந்த ஆலோசனை கொடுக்கிறார்கள். பொதுவாகவே நல்லோர்களுடைய பேச்சுக்கு என்னைக்கும் மதிப்பு உண்டு. நல்லோர்களை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், அவர்கள் செஞ்சு காட்டக்கூடிய சின்ன செயலாக இருந்தாலும் காலங்கள் மாறி போனாலும் அவர்கள் சொன்ன கருத்தை இறைவன் அப்படியே மாற்றாமல் வைத்திருப்பான்.
இதுதான் நல்லவர்களுடைய வழிமுறைகள். அந்த அடிப்படையில் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்ப காலகட்டத்திலேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி. இருப்பினும் கூட ஹைபருடைய யுத்தத்திற்கு பிறகுதான் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சுஹபத் என்கிற ஒரு மதிப்பு அவர்களுக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு அபூ மூசா அவர்கள் பல நாடுகளுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்ட ஒரு சஹாபி, நல்லவர்களான சஹாபி. அதனாலதான் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காட்டுவார், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. அல்லாஹ்வுடைய இறை வாக்கு, அவன் சொல்லி காட்டக்கூடிய செய்தி, யார் நமக்காக நமக்காக யார் நம்முடைய பொருத்தத்திற்காக நீ முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய வழிகளை பாதைகளை நாம் இலகுபடுத்தி காட்டுவோம், விசாலமாக ஆக்குவோம் என்று இறைவன் சொல்லுகிறான். அது மாதிரி இறைவனுக்காக வேண்டி யார் எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை முன்வைத்து செய்யக்கூடிய செயலோ சொல்லோ அது அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொள்வான். அவர்கள் இல்லை என்றாலும் இப்பொழுது வரை அவர்களை குறித்து நாம் பேசுகிறோம் என்றால் இதுதான் அல்லாஹ்வுடைய மக்பூலியத், ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குண்டான ஒரு விஷயமாக இங்கே பார்க்க முடியும். அந்த வரிசையில தான் அஸ்அத் இப்னு ஸராரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களையும் மறக்க முடியாது. ஹிஜ்ரியினுடைய விஷயத்துல அவர்களுடைய சாதனைகள் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மக்காவிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் தொடரான பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற அந்த நேரம், அதனுடைய கடைசி நேரத்திலே மதீனாவிலே பிரபல்யமாக இருக்கிற ரெண்டு கபீலாக்கள், ரெண்டு குளம் குளத்தை சார்ந்தவர்கள், ஒன்று அவுஸ், இன்னொன்று ஹஸ்ரஜ். இந்த ரெண்டு கபீலாக்களுக்கும் எப்பொழுதுமே அடிக்கடி சில தகராறுகள் ஏற்படும். அந்த தகராறிலே சில நேரங்களில் போர்களை கூட மூண்டிவிடும். அந்த அளவிற்கு அவர்களுடைய வாய் வாய் பேச்சுக்கள், வார்த்தைகள் இது அப்படியே காலம் காலமாக தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஹஸ்ரஜ் அப்படிங்கிற கபீலாவை சார்ந்த தலைவர் தான் அஸ்அத் இப்னு ஸராரா ரலியல்லாஹு அன்ஹு என்பவர். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. அந்த நேரத்தில் மதீனாவிலே வசிக்கக்கூடிய இந்த கபீலாவுக்கும் நமக்கும் தொடர்ந்து பிரச்சனையாக இருக்கிறது. இதனால பாதிப்பு, பொருளாதாரத்தினுடைய சேதாரம் ஏற்படுது, சில நேரங்களில் உயிர் சேதாரங்கள் ஏற்படுது. இதை தவிர்ப்பதற்கு என்ன வழி என்பதை யோசித்து நல்ல ஒரு அறிவாளியான நடுவரை முன்வைத்து அந்த ரெண்டு கபீலாக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்கு சமரசம் பேசுவதற்காக வேண்டி ஒரு நல்ல நபரை, நடுவரை தேடி பார்க்கிறார். அந்த அடிப்படையில தான் மக்காவில இருக்கிற உத்துபா என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அறிவாளி, அவன் முஸ்லீம் அல்ல, ஆனாலும் அவனிடத்திலே சமரசம் செய்து கொள்ளலாம், அவனை முன்வைத்து சமரசம் செய்து கொள்ளலாம் ஒரு ஆறு நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வருகிறார்கள். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய மக்காவிற்கு மதீனாவிலிருந்து ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு குழு வந்திருக்கிறது. இவர்களிடத்திலே ஏகத்துவ பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியான நேரத்தில் அவர்கள் கையாண்டார்கள். அப்படி சொல்லுகிற சமயத்திலே வந்த நபர்கள் சொன்னார்களாம், முஹம்மதே, நாங்கள் வேறொரு பிரச்சனைக்காக வேண்டி வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நீங்க இதை சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய கடவுள்கள் அல்லது எங்களுடைய கடவுள்கள், கடவுளை சார்ந்து உண்டான கொள்கைகள், இதை பேசுவதற்கு நாங்கள் இப்பொழுது வரல. இருந்தாலும் இதை நீங்கள் சொல்லுகிறீர்கள், உங்களுடைய கருத்தை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். ஆரம்பமாக எங்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நாங்கள் காணுகிறோம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கொஞ்சம் மௌனமாக இருக்கிற நேரத்தில் அஸ்அத் இப்னு ஸராரா அப்படிங்கிற இந்த சஹாபி தான் முதன்மையாக எழுந்திருக்கிறார்கள். வந்த ஆறு நபர்களில் வயதில் ரொம்ப கம்மியானவர்கள் இவர்கள். உடனே எழு எழுந்து, யா ரசூலல்லாஹ், யா முஹம்மத், நீங்கள் சொல்கின்ற இறைவனை நான் கபூல் செய்கிறேன், உங்களிடத்தில் நான் பையத்து செய்கிறேன் என்று, நான் முஸ்லீம் ஆகிறேன் என்று வந்த நபர்களில் ஆறு நபர்களில் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை பார்த்து அடுத்த ஆறு பேருமே அடுத்தடுத்து ரசூலுல்லாஹ்ட்ட பையத் செஞ்சுட்டாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்குது? பையத்திற்கு பிறகு சண்டைக்கு சமாதானத்திற்காக வேண்டி வந்த அசாத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவிற்கு செல்கிறார்கள். மதீனாவிற்கு போனதற்கு பிறகு அங்கே சில நபர்களிடத்தில் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லா நபர்களிடத்திலையும் மக்காவிலே முகம்மது சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், நம்ம யூதர்களுடைய வேதத்திலே நாம் படித்திருக்கிறோம், பின்னே ஒரு காலத்தில் முகம்மது என்பவர் தோன்றுவார், அவர் மக்காவில் தோன்றி ஒரு இடத்தில் தோன்றி இன்னொரு இடத்திற்கு ஹிஜ்ரத் செய்வார் என்றெல்லாம் படித்திருக்கிறோம். அந்த முகம்மது மக்காவிலே தோன்றிவிட்டார், அவரை கொண்டு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மதீனாவிலே பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். அடுத்து ஆண்டில் வருகிற சமயத்தில் ஆறு டபுளாக ஆகி பனிரெண்டு நபர்களை கொண்ட குழுவை அவர்கள் மக்காவிற்கு கூட்டு வர்றாங்க. ரசூலுல்லாவை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்குன்னே கூட்டு வர்றாங்க. கூட்டு வந்த உடனே அதை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு ஆனந்த மகிழ்ச்சி. ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் மக்காவிலே போராட்ட போராட்டத்தில் இருக்கிற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கு மத்தியிலே நாம் சொன்ன ஒரு வார்த்தையை ஏற்று அடுத்த ஆண்டிலேயே பன்னிரண்டு நபர்களை கூட்டாக அவர்கள் கூட்டு வந்தது ரசூலுல்லாவுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி என்பது மாத்திரமல்ல, அவர் வந்தவர் சொல்லுகிறார், ரசூலுல்லாவே, மதீனாவிலே எங்களுடைய கிளையை சார்ந்தவர்கள் நிறைய பேர்கள் உண்டு, ஒரு நல்ல படித்த ஒரு அறிஞரை எங்களுக்கு நீங்கள் தாருங்கள் என்று கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். கோரிக்கை ஏற்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் இப்னு உமைர் என்ற சஹாபி அவர்கள் அனுப்பிச்சு வைக்கிறார்.
அந்த சஹாபி போய் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்று அவருக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்த சஹாபி தான் இந்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்கிறார்கள் செய்கிறார்கள். ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட நானூறுக்கு நபர்களுக்கு மேலாக முஸ்லீமை அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்த ஆண்டிலே நானூறு பேர்த்தையும் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு அவர்களுடைய தலைமையிலே அழைத்து வருகிறார்கள். வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெருங்கொண்ட கூட்டம் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வந்தது. இங்கே உள்ள காபிர்களுக்கு தெரிந்தால் அது அச்சுறுத்தலாக ஆகிவிடுமோ என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டு, நீங்கள் நானூறு பேரும் ஒரு இடத்துல இருங்கள், என்னை சந்திப்பதற்கு வெறும் எழுபது நபர்கள் வந்தால் போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது எழுபது எழுபது நபர்களை மாத்திரம் இங்கே வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே பையத் செய்து கடைசியாக பிரிந்து செல்கின்ற பொழுது அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை தூதராக ஏற்றுக்கொள்வதற்கு, இறைவனை கடவுளாக அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு பெருங்கொண்ட ஒரு கூட்டம் மதீனாவிலே உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இங்கே மக்காவிலே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தையை உச்சரிப்பதற்கு இங்கே இந்த இடம் உங்களுக்கு இடம் அளிக்கவில்லை. எனவே நீங்கள் இருப்பதற்கு தகுதியான இடம் இதுவல்ல, மதீனாவிற்கு வந்து விடுங்கள் என்று முதன் முதலாக அழைப்பு கொடுத்தவர் ஹஜ்ரத் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. அன்னார்கள் அவருடைய அழைப்பை ஏற்றதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய வஹியை எதிர்பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற சமயத்திலே அல்லாஹ் தஆலா வஹியும் அனுப்பி வைக்கிறான், நபியே நீங்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்லுங்கள் என்று. அதற்கு பிறகுதான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம் ஆரம்பம். இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா போவதற்கு முன்னதாகவே இந்த அஸ்அதுங்கிற சஹாபி தன்னுடைய வீட்டில ஒரு பகுதியை ரசூலுல்லாஹ் வந்தால் தங்குவதற்கு அற்புதமான ஒரு கட்டிலை அவர்கள் ஏற்பாடு செய்து வைக்கிறார்கள். ஏற்பாடு செய்து வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா போயிட்டாங்க. போன உடனே ஏற்கனவே மதீனாவுல என்ன பிரச்சனை, அவுஸ் ஹஸ்ரஜனுடைய குடும்ப பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு இடையிலே இந்த அஸ்அதுங்கிற சஹாபி இவர் ஹஸ்ரஜ் என்கிற அந்த கபீலாவை சேர்ந்தவங்க. ஒருவேளை இவருடைய வீட்டிலே நான் தங்கினால் அவுஸ் ஹஸ்ரஜ் அவுஸ் கபீலாக்கள் நம்மின் மீது கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். நான் எங்கே தங்குவது என்பதை குறித்து நான் தேர்வு செய்வதில்லை, என்னுடைய இறைவன் தேர்வு செய்வான் என்பதற்காக வேண்டி இந்த ஒட்டகம் எங்கே போய் நிற்கிறதோ அமர்கிறதோ அந்த இடத்தில் நான் தங்குகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபிய வீட்டில் போய் அவங்க அந்த ஒட்டகம் அமர்ந்து விடுகிறது. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குகிறார்கள். இதை மனப்பூர்வமாக அந்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிருக்கிற அந்த கட்டிலை கொண்டு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களிடத்திலே கொடுத்தார்கள் என்பது வரலாறு.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹயாத்தின் வஃபாத் கடைசி வரைக்கும் அதே கட்டில் தான் படுத்திருக்கிறார்கள் என்பதும் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இந்த சஹாபி கடைசியாக கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வந்த உடனே அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தொடர்பிலே வெறுமனே நான்கு ஆண்டுகள் தான் இருந்தார்கள் இந்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு ஜன்னத்துல் பக்கியிலே அன்சாரி சஹாபாக்களிலேயே முதன்மையாக முதல் நபராக அடக்கம் செய்யப்பட்டவர் ஜன்னத்துல் பக்கியிலே இந்த அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்று வரலாற்றிலே பார்க்க முடியும். எதற்கு சொல்ல வருகிறோம், இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணம் என்பது சாமானிய ஒரு பயணம் அல்ல. அது அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்துக்குள்ளே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, ஒரு இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகள் எதை நாம் செய்தாலும் அதில் அலட்சியப்படுத்தாமல் ஒரு முழுமையான கட்டமைப்போடு செய்து வர வேண்டும் என்பதை ஒரு பாடமும் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு வருவதற்கு முன்னதாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் போக வேண்டும் என்று ஹஸ்ரத் அபூபக்கர் அவர்களிடத்திலே ஒட்டகையை தயார் செய்து வையுங்கள் என்று அறிவிப்பு. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்களை கூப்பிட்டு அமானிதனுடைய பொருட்களை முறையாக நீங்கள் செலுத்திவிட்டு மதீனாவுக்கு வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டது செய்தி. எதிரிகள் நம்மை விட்டா போதும் என்று உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவிற்கு வரவில்லை. மக்காவிலிருந்து புறப்பட்டு மக்காவினுடைய எல்லையிலே சௌர் என்ற கோயில் மூன்று நாள் தங்கியிருந்தார்கள். இதுவும் இது எல்லாம் நாம் பெறக்கூடிய பாடங்கள் பலதும் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒவ்வொரு விஷயத்திலேயும் மணிக்கணக்கில் பேச வேண்டிய, மணிக்கணக்கில் அதை விளங்கக்கூடிய அற்புதமான செயல்கள் தான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணம். இதெல்லாம் முன்வைத்துத்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு பெரும் எழுச்சியை ஏற்படுத்திய ஒரு பயணம். அதை மையமாக வைத்துத்தான் ஹிஜ்ரியினுடைய தொடக்கம் ஆண்டாக நாம் அறிவிப்பு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஷூரா செய்ய, மஷூரா முடிவு செய்ய அனைத்து சஹாபாக்களும் ஒப்புக்கொள்ள இன்றளவும் அந்த ஹிஜ்ரத்தினுடைய ஹிஜ்ரி அப்படிங்கிற அந்த ஆண்டை தான் நாம் கணக்கிட்டுக் கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே மிகப்பெரிய ஒரு செய்தியும் உள்ளடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய அர்ப்பணிப்பு தான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணம். நம்மால ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு மொத்தமாக செல்வது முடியாத காரியம், அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய காலத்தில். திடீரென்று எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க பக்கத்துல இருக்க திருப்பூருக்கு போக முடியுமா?
அல்லது பழனிக்கு போக முடியுமா? இங்கே பக்கத்தில் இருக்கிற அலங்கியம் ஊருக்கு கூட மொ- மொத்தமாக ஷிஃப்ட் செய்ய முடியுமானா பலவிதமாக யோசிப்போம். போனால் வீடு எங்கே தங்குவது, நம்முடைய வியாபாரம் என்ன செய்வது, குழந்தைகளுடைய படிப்பினுடைய சூ- சூழ்நிலை எப்படி இருக்கிறது, வருமானத்திற்கு என்ன செய்வது, இப்படியெல்லாம் பலவிதமாக யோசிப்போம். ஆனால் ஹிஜ்ரத்தினுடைய பயணம் என்பது ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய எண்ணத்தை ஒரே கருத்தை உருவாக்கியதுதான். அல்லாஹ் ரசூல் சொன்ன வார்த்தை, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. இதுதான் அவர்களுடைய ஒட்டுமொத்த சிந்தனை ஒன்றாக அமைத்தது. அந்த இடத்துல குடும்பத்தை பற்றி யோசிக்கல, பொருளாதாரத்தை குறித்து சஹாபாக்கள் யோசிக்கவில்லை, தன்னுடைய பிள்ளைகளை குறித்து யோசிக்கவில்லை, மனைவி குறித்து யோசிக்கவில்லை. எத்தனை எத்தனை சஹாபாக்கள் பிள்ளை மக்கால் இருக்கிறார் என்றால் தந்தை மதீனாவில் உண்டு, தாய் இங்கே இருக்கிறார்கள் என்றால் தகப்பன் தாய் ஒன்று, த- அஹ், தந்தை ஒன்று, தனித்தனியாக இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியதுதான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம். அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்திற்கு பிறகுதான் அடுத்தடுத்து தொடர்ந்து அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தருகிறான். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுக்குள்ளாக ஃபத்தஹே மக்கா என்பது ஒட்டுமொத்த அரபு உலகத்தையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் நாடாகவே ஈன்றெடுத்தார்கள் என்றால் அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் என்பதை மேற்கொள்ள வேண்டும். முஸ்லிம்களாக இருக்கிற நாம் இந்த பயணத்திலிருந்து